சார், மிதுன லக்னத்துக்காரங்களுக்கு புதன் வந்து லக்னத்திலேயே இருந்தா அவங்க கேரக்டர் எப்படி இருக்கும்?
பொதுவாக வந்து புதன்கிறது அறிவை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம், அல்லது புத்திசாலித்தனத்தை குறிக்க குறிக்கக்கூடிய ஒரு கிரகம், அல்லது திறமையை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். பொதுவாக மிதுன லக்கணத்துக்காரங்களுக்கு லக்னாதிபதியே புதனா வந்து அதே லக்னாதிபதி லக்கணத்திலே இருக்கிறதுங்கிறது நல்ல ஒரு புத்திசாலித்தனத்தை குறிக்கும். அதாவது ஊர்ல இருக்கிறவங்க எல்லாருமே அவங்க ரொம்ப பெரிய அறிவாளி அப்படிங்கிறத ஒத்துக்கக்கூடிய ஒரு வாழ்க்கையை வந்து கொடுக்கும்.
ம்.
அதே மாதிரி எதையுமே அவங்க திட்டம் போட்டு செயல்படக்கூடிய நபர்களா இருப்பாங்க. அதாவது கணக்குல வந்து திறமை உள்ள நபர்களா இருப்பாங்க. எது எப்படி செய்யணும் வைக்கணுங்கிறதுல புத்திசாலித்தனமா தன்னுடைய வாழ்க்கையில முடிவெடுக்கக்கூடிய நபர்களா இருப்பாங்க. அதே மாதிரி புதன் நாலாம் இடத்துக்குரிய கிரகமா வந்து லக்கணத்துல இருக்கிறதுங்கிறது விருந்தாளிகளை நல்லாவே உபசரிப்பாங்க. அவங்களோட உபசரிப்புல கொஞ்சம் கூட நம்ம குறை காண முடியாது. அது மாதிரி வாழ்க்கையில வெளிப்படைத்தன்மை உள்ள நபர்களா இருப்பாங்க. எதையும் மறைச்சி வாழக்கூடிய நபர்களா இருக்க மாட்டாங்க. நேர்மையான வாழ்க்கையை வாழக்கூடிய நபர்களா இருப்பாங்க. அதே மாதிரி சுத்தத்துக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய நபர்களா இருப்பாங்க. தன்னுடைய தாயாருக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய நபர்களா இருப்பாங்க. தன்னுடைய உடல் நலத்துக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய நபர்களா இருப்பாங்க. பொதுவா புதன் வந்து லக்கணத்துல இருக்கிறது மிதுன லக்கணத்துக்காரங்களுக்கு நல்லதா இருந்தாலும் புதன் வந்து எந்த விதமான கெடுதலான கிரகங்களுடைய சேர்க்கையோ இல்லை பார்வையோ வந்து இருக்கக்கூடாது. அப்படி இருந்தா இப்ப சொன்ன பலன்கள் எல்லாமே மாறிடும். அப்படி இல்லை அப்படின்னா இது ஒரு நல்ல ஒரு இடமாகும்.
ம். ஓகே, நன்றி.
நன்றி, வணக்கம்.